உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக உதவியாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
இன்னொரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவுடைய கைது தொடர்பாக, அவருக்கு கிடைத்திருக்கிற பிணை தொடர்பாக பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் பிணை தொடர்பாக பார்த்திருக்கிறோம், ஆனால் அவருடைய உடல்நிலை தொடர்பாக பார்ப்போம். நேற்று நீங்கள் உரையாடும் பொழுது கூறியிருந்தீர்கள், மருத்துவ அறிக்கையின்படி மூன்று அடைப்பிருப்பதாக, குழாய்களில் அடைப்பிருப்பதாக நீங்கள் கூறியிருந்தீர்கள். அதில் ஒன்று பாரதூரமான அடைப்பு என்று கூறியிருந்தீர்கள். உடல் நலம் தொடர்பாக இப்பொழுது என்ன கூறுகிறார்கள் என்று அறியக்கூடியதாக இருந்தா?
உண்மையில் அவர் பிணையில விடுவிக்கப்பட்டாலும் ஒரு சில நாட்கள் மருத்துவமனை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருந்து அவர் சிகிச்சை பெற்றதற்கு பிற்பாடுதான் அவர் வீடு திரும்புவார் என்று சொல்லப்படுகின்றது. இதுவரை அதற்கு பின்னர் மருத்துவமனை தரப்பிலிருந்து இந்த தகவலும் வெளிவரவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவனுடைய நிலைமை தொடர்பாக அவருடைய சட்டத்தரணி வெளிப்படுத்திய தகவல் அடிப்படையில் இந்த விடயங்கள் இப்போது அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அவருடைய அந்த இதய திசுக்கள் வந்து இறப்படைந்திருக்கின்றது. அதாவது அவருக்கு இருக்கின்ற அந்த நோய் நிலை காரணமாக இதய திசுக்களிலே இறப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், இதயத்தினுடைய நாலு முக்கியமான குழாய்களிலே மூன்றுலே அடைப்பு இருப்பதாகவும், அதில் ஒரு அடைப்பு நூறு வீத அடைப்பாக காணப்படுகின்றது. அது உடனடியாக ஒரு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற நிலைதான் இருக்கின்றது. ஆனால் அது இதயத்துக்கு அருகிலே அந்த குழாய் இருப்பதன் காரணமாக அது அறுவை சிகிச்சை செய்ய முடியாத நிலை இருப்பதாகவும் அங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அவர் ஏற்கனவே நீண்ட காலமாக ஒரு சிறுநீரக நோயாளியாக இருக்கின்றார். அதிக அந்த நீரிழிவு நோய் பாதிப்பு என்பது ஒரு ஒரு அதிகரித்த நிலையில்தான் அவருடைய உடல்நிலை இப்போது காணப்படுகின்றது என்றும், அவருடைய கணையத்துக்கு மேல் பகுதியிலும் தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று அவருடைய உடலிலே அந்த சோடியம் ஒரு ஒரு உடலிலே ஒரு தாதுப்புகளுடைய அளவு இருக்க வேண்டிய அளவை விட சோடியத்தினுடைய அளவு குறைந்திருக்கின்றது. இந்த சோடியத்தினுடைய அளவு குறைவு என்பது ஒரு பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. குறிப்பாக அந்த சோடியத்தினுடைய அளவு குறைகின்ற போதுதான் சொல்வார்கள் வாய் பிதற்றுகின்ற நிலைமைகள், நினைவு மாறாட்டம் போன்ற குற கோளாறுகள் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது அந்த சோடியம் குறைபாடு ஏற்பட்டிருப்பதாகவும் அவருடைய சட்டத்தரணி வெளியிட்ட தகவல் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் அவர் அந்த உயர் இரத்த அழுத்தம், அதாவது பிரஷர்னு சொல்லப்படுகின்ற உயர் குருதி அழுத்தத்தினாலும் அவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அது தவிர நுரையீரல் தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த இதய பாதிப்பு, நுரையீரல் தொற்று, இந்த கணையத்துக்கு கணைய பகுதியில் ஏற்பட்ட தொற்று, இந்த விடயங்கள் எல்லாம் அவர் சிறையிலே அடைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டு அங்கே கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிற்பாடுதான் அவை கண்டறியப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக உடலில் நீர்ச்சத்து குறைந்து, சோடியம் குறைந்து, இவ்வாறான தொற்று ஏற்பட்டதன் காரணமாக அவருடைய உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ஒரு குறைவடைந்த நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான நிலைமையில் தான் ரணில் விக்ரமசிங்கருடைய நிலைமை என்பது அவர் பிணை கிடைத்த விடயம் ஆறுதலாக இருந்தாலும் அவருடைய உடல்நிலை ரீதியாக வைத்து பார்க்கின்ற போது அவருடைய நிலைமை தொடர்ச்சியாக ஒரு மருத்துவ கண்காணிப்புக்குள் இருக்க வேண்டிய ஒரு ஒரு அதிஉயர் மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நிலையில் தான் அவருடைய உடல்நிலை இருக்கின்றது என்பதும், அது எவ்வளவு தூரம் அவர் மீண்டு வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு என்பதை அவருடைய உடலும் மருத்துவ சிகிச்சையும் ஒருங்கிணைந்த வகையிலே ஒத்துழைக்கின்ற போதுதான் அதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
அவருடைய உடல்நிலை தொடர்பாக கூறும் பொழுது இப்பொழுது ஒரு அழுத்தம் வந்திருக்கின்றது என்றால் தேசிய வைத்தியசாலையிலிருந்து அவரை மாற்ற வேண்டும் என்று ஒரு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், தேசிய வைத்தியசாலைக்கு வந்த பின்பு பரிசோதனை செய்யப்பட்ட பின்பு அவருக்கு இருக்கின்ற நிறைய உடல் நல பிரச்சனைகளை அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். கண்டறிந்து அது தொடர்பான விடயங்களை கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் ஏன் இன்னும் ஒரு மருத்துவமனைக்கு மாற்ற வேண்டும் என்று அழுத்தத்தை பிரயோகிக்கிறார்கள்?
உண்மையிலே இப்போ ஒருவேளை இவர்கள் சரியான தகவல்கள் அது தொடர்பாக கிடைக்கவில்லை. இருந்தபோதும் இவர்கள் எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளைத்தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் நம்பக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு நீதிமன்றத்தில் இரவு பத்து மணி அளவிலே அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பத்து மணிக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு ஒரு மணத்தியாலம் கூட சிறைச்சாலையில் இருப்பதற்கு முன்னர் நாடகமாடி மருத்துவமனைக்கு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்பட்டார். ஆகவே அவர் அந்த விளக்கமறியல் குரிய அந்த தண்டனையை கூட அவர் அனுபவிக்காமல் ஒரு மருத்துவமனையிலே சென்று அவர் ஓய்வெடுக்கிற நிலைமை இருந்தது. அதற்கு பின்னர் தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆகவே இவர்கள் ஒரு மருத்துவமனை என்கின்ற ஒரு விடயத்தையும் அந்த நோய் நிலை என்கின்ற ஒரு காரணத்தையும் முன்வைத்து அவர்கள் இப்போது தங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக அனுரகுமார திசாநாயக்கா உள்ளிட்டவர்கள் உறுதியாக கூறுகின்றார்கள், தாங்கள் இந்த பொது சொத்துக்களை அரசு சொத்துக்களை முறைய முறைகேடாக பயன்படுத்திய விடயம் தொடர்பாக நேர்மையாக இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன, அதில் எந்த விதமான ஒரு மீறல்களும் முன்னெடுக்கப்படவில்லை என்று. ஆகவே இது தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என்கின்ற ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்கின்றார்கள், இந்த குற்றம் உறுதி செய்யப்படுமாக இருந்தால் சுமார் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல்கள் கூட இப்போது சட்டத்துறை சார்ந்தவர்களினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியான ஒரு பின்புலத்திலே அரசாங்கம் உறுதியாக நிற்கின்றது. இருபது வருஷ சிறை சிறை என்கின்ற ஒரு ஒரு மணத்தியால சிறையை கூட தாங்க முடியாமல் மருத்துவமனையிலே ஓடி ஒளித்துக் கொண்ட நிலைமையிலே இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது, அவர்கள் இருபது ஆண்டு சிறை தண்டனை என்றால் இருபது ஆண்டுகளை அவர்கள் அனுபவிக்கப் போவதில்லை, அது வேறு விடயம். இருந்தாலும் அவர்கள் நினைத்து பார்ப்பதற்கே அவர்களுக்கு ஒரு உள்ளுக்கு ஒரு ஒரு பீதி ஏற்படுகின்ற போல் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் ஒருவேளை இந்த உடல்நிலையை சாதகமாக பயன்படுத்தி இலங்கையை விட்டு குறிப்பாக சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு இவர்கள் அதி உயர் சிகிச்சைகளுக்காக செல்வது வழக்கம். பிரமுகர்கள், அதாவது அரசியல் பிரமுகர்கள் சிங்கப்பூருக்கு பெரும்பாலும் அவ்வாறு சென்று சிகிச்சைகளை பெறுவது வழக்கம். ஒருவேளை இவர்கள் அப்படி சிங்கப்பூருக்கு சென்று தப்பிச் சென்று விட்டால், சிறைச்சாலையிலிருந்து தப்பிச் சென்று வைத்தியசாலையிலே தஞ்சம் புகுந்தவர் சிங்கப்பூர் மருத்துவமனையிலே தஞ்சம் புகுவதன் ஊடாக இந்த வழக்கு நடவடிக்கைகளிலே நேரடியாக சம்பந்தப்படாமல் அதை காலம் தாழ்த்தி இழுத்தடித்து அதிலிருந்து தப்பிவிடலாம் என்கின்ற ஒரு நோக்கமோ தெரியாது. என்றால் சில வேளை அப்படியான ஒரு நோக்கம் இருந்தால் இவர்கள் கோத்தபாய ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பி ஓடியதை போன்று இவர்கள் இந்த நோய் நிலையை காரணம் காட்டி இவர்களும் நாட்டை விட்டு தப்பியோடி சிங்கப்பூரிலே தஞ்சம் போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதைவிட தேசிய வைத்தியசாலை தரப்பிலே ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கின்றது. தேசிய வைத்தியசாலையிலே உடனடியாக சத்திர சிகிச்சை மேற் அதாவது இறுதி சத்திர சிகிச்சை மேற்கொள்ள முடியாத நிலை இருப்பதாகவும், அந்த சத்திர சிகிச்சைக்காக ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். சில பேர் மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் கூட சில வேளை அந்த அவர்களுக்கான திகதி இடப்படக்கூடிய ஒரு அளவுக்கு அதிகளவான பேர் முன்பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு உடனடியாக தேசிய வைத்தியசாலையிலே சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியாது. அப்படி அவர்கள் உடனடியாக அவர்கள் சிகிச்சை செய்ய வேண்டுமாக அவர்கள் விரும்பிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சென்று அவர் விரும்பிய வைத்தியசாலையிலே சென்று அதுக்கான சத்திர சிகிச்சைகளை அவர் மேற்கொள்ள முடியும். இங்கே கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அவருக்கான உயர்தரமான சிகிச்சை வழங்க முடியும். ஆனால் சத்திர சிகிச்சை வழங்குவதிலே அங்கே இருக்கின்ற சட்ட நடைமுறை சிக்கல்களையும் அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். இதிலே ஒரு நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட முடியும். ஒருவேளை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் ஒரு ஊழல்கள் இந்த முறைகேடுகளுக்கு எதிராக ஒரு ஒரு சில இடங்களிலே அவர்கள் ஒரு சில நகர்வுகளை மேற்கொண்டு பயனாகத்தான் இப்படியான பதில் வருகின்றது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். என்னென்னு சொன்னால், இதற்கு முன்னர் சொன்னால், அதுவும் நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி எவ்வளவு பெரிய படமெல்லாம் காட்டியிருக்கின்றார், அவருக்கெல்லாம் இப்படி சொல்லுவார்களா? பணபலம் படைத்தவர்களே மூன்று வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு பின்னர் தேதியிடக்கூடிய நிலைமை இருந்தாலும் நாளைய தினமே என் உடனே அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிற அளவுக்கு தான் நாட்டிலே ஊழல் புரியோடி போயிருந்தது. ஆனால் இன்று அந்த வரிசை அடிப்படையிலே மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் தான் சில வேளை இவருக்கான திகதி இடப்படலாம் என்கின்ற தகவல் சொல்லப்படுகின்றது என்றால் அங்கே அந்த கட்டமைப்பு சரியாக இயங்குகின்றது என்று அர்த்தம். ஆகவே தேசிய வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு சிகிச்சை உயர்தரமான சிகிச்சை வழங்குவதிலே எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதற்கான வசதிகள் இருந்தபடியால் தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இவ்வளவு நோய்களும் கண்டுபிடிக்கப்பட்டு அதிலிருந்து அவரை மீட்பதற்கு மருத்துவ ரீதியாக போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அங்கிருந்து வெளியேறுவது என்பது ஒன்று சத்திர சிகிச்சைக்கான அவசிய தேவை இருந்து அவர்கள் ஒன்று இடம் மாற வேண்டும், இல்லை அதை காரணம் காட்டிக்கொண்டு இவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்காக ஒருவேளை நாட்டை விட்டு வெளியே செல்வதற்கு கூட அந்த அதை உபாயமாக பயன்படுத்தக்கூடும் என்றுதான் நான் கருதுகின்றேன்.
ம் அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த நடவடிக்கை குறைஞ்சபட்சம் அவருடைய உடல் நிலையில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்திருக்கிறது. அதற்கு அவர் நான் நினைக்கிறேன் சில வேளையில் நன்றி கூறுவார் என்று நம்புகிறேன். இன்னொரு விடயம் என்னவென்றால் ராமேந்திரன், கடந்த நிகழ்ச்சிகளில் கூறும் பொழுது ராஜதந்திர அழுத்தங்கள் வரும் என்று நீங்கள் கூறியிருந்தீர்கள். இனி எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் கூட கூறியிருந்தார், குற்றச்சாட்டுகள் தகுதியற்றவை என்றெல்லாம் கூறினார்கள். இந்த பிணை விடுவதற்கு முன்னதாக பலவிதமான கருத்துக்கள், பிணை கொடுத்த பின்பு பலவிதமான கருத்துக்கள், ராஜதந்திர அழுத்தங்கள் எல்லாம் இங்கே பிரயோகிக்கப்படும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். இது தொடர்பாக என்ன கூறுகிறார்கள் அரசாங்கம்?
உண்மையிலே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் இந்த கேள்விக்கு இன்றைய தினம் பதிலளித்திருக்கின்றார். அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய நோய் நிலைமைதான் பிணை கிடைப்பதற்கு ஒரே காரணம். ராஜேந்திர அழுத்தங்கள் என்பது இதில் துளியளவும் இல்லை. இலங்கை அரசாங்கம் இந்த வழக்கு இந்த இந்த விடயங்களை நேர்மையாக முன்னெடுத்து செல்கின்றது. இதற்கு எதிராக எவராவது இந்த விடயங்களிலே எவராவது குறை கண்டுபிடித்தால் அதற்கு எதிராக தாராளமாக முறையிடலாம். இவை அனைத்துமே சட்டத்துக்குட்பட்டு சரியான முறைப்பாடுகளின் அடிப்படையில் தான் இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இதிலே எந்த ஒரு அரசியல் பழிவாங்கலோ இல்லை சட்ட மீறலோ இந்த விடயத்திலே இல்லை. முழுக்க முழுக்க சரியான திசையிலே இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்டு செல்கின்றது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை என்பது அந்த மருத்துவ நிலைமையை காரணம் காட்டி அதை பிணை வழங்குவதை தவிர வேறு ஒரு தெரிவு நீதிமன்றத்துக்கு இருக்கவில்லை. ஆகவே அதன் காரணமாகத்தான் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது என்றும், இலங்கைக்கு வெளியாக இரு இரு இரண்டு நபர்களுடைய தலையீடு இந்த விடயத்தில் இருந்ததை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஒன்று எரிக் சொல்கை, மற்றவர் யார் என்று நாங்கள் எங்களுடைய அவதானிப்பிலே அதை அறியக்கூடியதாக இல்லை. ஆனால் விஜித ஹேரத் அவர்கள் கூறுகின்றார், இரு இருவருடைய தலையீடு அதில் இருந்ததாகவும், ரணில் விக்ரமசிங்க அவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதிலே தலையீடு என்பதை விட அவர்களுடைய கருத்து என்ற கூறிக்கொண்டு அந்த இருவருமே ஒரு செல்வாக்கிழந்தவர்கள், இருவருமே நாங்கள் இருவருடைய கருத்துக்களையும் ஒரு பெரிய விடயமாக நாங்கள் எங்களுடைய ராஜதந்திர மட்டங்களை எடுத்துக்கொள்கின்ற அளவுக்கு ஒரு பெருமதி மிக்கவை அல்ல. அதே நேரத்திலே அதிலே கருத்து கூறிய ஒருவர் ரணில் விக்ரமசிங்கவை போன்ற முறைகேடு குற்றச்சாட்டுக்குள்ளான ஒருவர் தான் இவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கின்றார் என்ற ஒரு விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இப்ப ஒரு இலங்கையில் இருக்கின்ற ஒரு ராஜதந்திரிகளோ இல்லை வெளிநாடுகளில் இருக்கின்ற இப்ப தூதுவர்கள் ஊடாகவோ எங்களுக்கு அவ்வாறான எந்த ஒரு நேரடியான அழுத்தங்களும் இந்த விடயத்திலே தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு விடயத்தை விஜித ஹேரத் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆனால் இவர்கள் எப்படித்தான் கூறினாலும் நீதிமன்ற விவகாரங்களை யாருமே விமர்சனத்துக்கு உள்ளாக்கிவிட முடியாது. அந்த ஒரு அந்த ஒரு விடயத்தின் ஊடாக ஒருவேளை அந்த சட்டமாதிபர் த தரப்பில் இருந்த, அதாவது இந்த விடயங்களை நீதிமன்றத்திலே முகம் கொடுத்தவர்கள் ஒரு வலுவான ஒரு வாதங்களை அங்கே முன்வைக்காது அதற்கான சூழ்நிலைகளை இவர்களாகவே ஏற்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கின்றது. என்றால் நாங்கள் அவர்கள் கூறுகின்ற விடயத்தை நாங்கள் நூறு வீதம் நம்பினாலும் கடந்த காலம் என்பது உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பெடுத்த பிற்பாடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே உடனடியாகவே இங்கே கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அவர்கள் அவர்களுடைய அந்த வழக்கு தவணைக்காகவோ இல்லை எதுவுமே இல்லாத பட்சத்திலே அவர் வருவதற்கு முன்னதாகவே நல்லெண்ண அடி அடிப்படையிலே இங்கே விடுவிக்கப்பட்டார்கள். அது நீதிமன்றம் தவறாக வழிநடத்தப்பட்டிருந்தது. அது நீதிமன்றம் தானாக அந்த முடிவெடுக்கவில்லை. நீதிமன்றம் அந்த வழக்கு தொடுநர்களினுடைய அடிப்படையில் தான் நீதிமன்றம் அந்த விடயங்களை கையாள முடியும். ஆகவே நீரியல் வளத்துறை, கடத்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகளினால் தான் இந்த விடயம் நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அதுக்குரிய ஆவணங்கள் முன்வைக்கப்பட்டு அதன் அடி இவருடைய முன்வைப்பின் அடிப்படையில் தான் அங்கே நீதிபதி சட்டங்களின் அடிப்படையில் அந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஆகவே அரசாங்கத்தினுடைய ஒரு திணைக்களம் தான் கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம். ஆகவே அரசாங்கம் ஒரு ஒரு உத்தரவை அந்த திணைக்களத்துக்கு போடுகின்ற போது இல்லாத ஒன்றை இருக்கென்று சொல்லவோ இருக்கென்பதை இல்லை என்று சொல்லவோ முடியும். ஆகவே அங்கே அவர்கள் அந்த நீதிமன்றத்திலே அவர்கள் விடுவிப்பதற்கேற்ற வகையிலே தங்களுடைய சட்ட ஆவணங்களிலே ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தினார்கள். இதன் காரணமாக நீதிமன்றம் அவர்களை விடுவித்தது. மோடி அவர்கள் இலங்கை வந்து இறங்குவதற்கு முன்னரே அவர்கள் விடுவிக்கப்பட்டார் என்ற செய்தி ஒரு ராஜேந்திர ரீதியாக அனுர அரசாங்கம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நடவடிக்கை எடுத்தது. அப்ப இது எப்படி சொல்ல முடியும்? இது எப்படி நாங்கள் எடுத்துக்கொள்வது? ராஜேந்திர அழுத்தம் இல்லைன்னு சொல்லி எப்படி நாங்கள் சொல்ல முடியும்? அங்கே நீதிமன்றம் இது தனியே அரசாங்க ரணில் அனுரகுமார திசாநாயக்கா விஜயகரத்தோ தங்களுடைய வீட்டிலே பூட்டி வைத்து திறந்து விடுகின்ற விடயம் அல்ல. பல படிமுறை ஊடாக நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுகின்றார்கள் என்று சொன்னால் அதை முன்கொண்டு சென்ற அந்த தரப்பு அதற்கேற்ற சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க புனையிலே விடுவிப்பதற்கு இவர்கள் இப்படியான ஒரு வாதங்களை முன்வைக்கின்ற போது அதை எதிர்த்து வலுவான வாதங்களை முன்வைத்து அவருக்கு பிணை வழங்கக்கூடாது என்று உறுதியாக போராடக்கூடிய நிலைமையை அரசு கைவிட்டு விட்டது. கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டத்திறனிகள் அங்கே மன்றிலே கூடியிருந்ததாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஒரு வெளிப்படையாக இருப்பவர்களை எதிர்பார்த்த போது அரசாங்கம் எப்படி அசண்டைனமாக இருக்க முடியும்? ரணில் விக்ரமசிங்கவுக்கு எப்படியாவது பிணையிலே விடுவிக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு அவர்கள் செயல்படுவார்கள் என்கின்ற ஒரு அனுமானம் இருக்கின்ற பட்சத்திலே அவர்களும் அதுக்கேற்றவாறான தயார்படுத்தலோடு நீதிமன்றத்தை அணுகியிருந்தால் நீதிமன்றம் அந்த மு அந்த முன்வைப்புகளிலே எது சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதோ அதைத்தான் அவர்கள் கையில் எடுத்திருப்பார்கள். ஒருவேளை அரசு தரப்பிலே முன்வைக்கப்பட்ட பிணை வழங்கக்கூடாது என்ற வாதம் சரியா மேலோங்கி இருந்தால் அதன் அடிப்படையில் பிணை மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆகவே அந்த பிணை வழங்குவதற்கான சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியது. அது ஏன் ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மறைமுகமாக ஒன்று இவர்கள் கொழும்பிலே ஏற்படுகின்ற கொழும்பிலே ஒரு பெரும் எண்ணிக்கையானவர்கள் திரண்டு விட்டார்கள். ஒருவேளை பிணை மறுக்கப்படுமாக இருந்தால் கொழும்பிலே ஒரு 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 அந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு அசம்பாவிதத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ஏற்கனவே நான் நினைக்கிறேன் கொம்பனி தெரு பகுதியிலே கடமையில் இருந்த ஒரு போலீசார் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தி அவர் காயமடைந்து ரத்தம் சொட்ட சொட்ட அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இப்போதே இப்படி என்று சொன்னால் ஒருவேளை அவர்கள் அப்படி திட்டமிட்டிருக்கிறார்கள், ஒரு பலப்பிரயோகத்தின் மூலமாக இந்த அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டும் என்ற தயார்படுத்தலோடு இந்த எதிர் எதிரணிகள் அங்கே ஒன்று திரண்டிருந்தார்கள். ஒருவேளை அதற்கு பயந்தார்களா? அதாவது எதிர்த்தரப்பு சட்டம் ஒழுங்கை கேள்விக்குட்படுத்தி இப்படியான ஒரு போராட்டத்தை இவர்கள் கையில் எடுத்தால் அதை எவ்வாறு கையாளுவது என்பது தொடர்பாக சிந்தித்தார்களா? இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்ற அந்த ராஜதந்திர அழுத்தங்களுக்காக இவர்கள் உடன்பட்டார்களா என்பதை நாங்கள் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக அந்த விடயங்கள் வெளிவரும் என்று நம்புவோம். ஆனால் சோழியன் குடும்பி சும்மா ஆடாது என்பதை போன்று இந்த அரசாங்கம் ராஜேந்திர அழுத்தம் இல்லை என்று கூறினாலும் நீதிமன்ற நடவடிக்கையிலே கோட்டை விட்டதற்கு இந்த ரெண்டு அடிப்படையிலே ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதை ஆணித்தரமாக கூற முடியும்.
அந்த அழுத்தம் தொடர்பாக கூறும் பொழுது இன்னும் ஒரு அழுத்தத்தை நீங்கள் அன்று சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். அதாவது நீதிமன்றத்துக்கு முன்னால் அழைப்பு விடுத்திருந்தார்கள் போராட்டத்துக்கு. அங்கே போராட்டத்துக்கு சிலர் திரண்டிருந்தார்கள். திரண்டிருந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக திரளவில்லை என்று கூறுகிறார்கள். சிலர் கூறுகிறார்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக திரண்டார்கள் என்று கூறுகிறார்கள். அந்த நிலைமையை ஒரு எங்களுடைய உறவுகளுக்கு தெளிவுபடுத்துங்கள்.
உண்மையிலே எதிர்க்கட்சிகள் இணைந்து அவ்வாறான ஒரு அழைப்பு விடுத்திருந்தார்கள். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பிலே அழைப்பு விடுக்கப்பட்டு எதிர்க்கட்சிகள் அங்கே வருகை தந்திருந்தார்கள். கணிசமானவர்கள் நாங்கள் அதாவது ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் கைது பயத்திலே இருக்கின்ற ஏனைய த கட்சிகளை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்கின்ற மட்டத்தோடு தான் அந்த போராட்டம் காணப்பட்டது அங்கே அந்த கூடியிருந்தவர்கள். இதை தவிர அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அங்கு கூடியவர்களும் உண்டு. அது அவர்களே விளக்கம் அளித்துங்க. குறிப்பாக இந்த கோஹோம் கோட்டா அந்த போராட்டம், அரகலய போராட்டத்திலே ஒரு ஒரு பகுதியை அங்கே ஒரு பகுதி பகுதியாக அங்கே அந்த போராட்டத்தை வழிநடத்தி இருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு பகுதியை வழிநடத்தி அந்த மக்கள் போராட்ட முன்னணி என்கின்ற அந்த இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவரும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டது சர்ச்சைக்குரிய விடயமாக சுட்டிக்காட்டப்பட்டது. ஏனால் அரகலய போராட்டமே ஜேவிபியினரால் தான் முன்னெடுக்கப்பட்டது என்பதாக சொல்லப்பட்டது. அப்படி இருக்கின்ற போது அவ்வாறான ஒரு போராட்டத்திலே முன்னணியிலே நின்ற ஒருவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்ட போது அவர் அவர் தன்னுடைய விளக்கத்தை கூறியிருக்கின்றார். தான் ரணில் விக்ரமசிங்கவுக்காகவோ இல்லை அவர் கைது செய்யப்பட்டதற்காகவோ நான் அங்கு செல்லவில்லை என்றும், இந்த அரசாங்கத்தினுடைய எதேச்சதிகாரமான போக்குக்கு எதிராகத்தான் நான் அந்த இடத்திலே போராட்ட இடம் அந்த இடம் இது அதற்கான ஒரு குறியீடாக இருந்ததன் காரணமாகத்தான் அங்கே வந்தேன். அதே போன்றுதான் ஒரு கணிசமானவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். ஆக இவர்கள் ஒட்டுமொத்தமாக அங்கே கூடியவர்களை ரணிலுக்காக கூடியவர்களாக இவர்கள் சித்தரிக்க முற்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு விடயத்தை கூற முடியும். இலங்கை தீவிலே ரணில் விக்ரமசிங்க என்ற ஒருவர் கைது செய்யப்பட்டு விட்டார் என்பதற்காக வீதியில் இறங்கி போராடுகின்ற அளவுக்கு சாதாரண மக்கள் இல்லை. கட்சியினராலும் அவருடைய ஆதரவாளர்களாலும் தான் அவ்வாறான நிலைமை ஏற்படுத்தப்படுகின்றதே தவிர ஒரு வெகுஜன போராட்டமாக இந்த போராட்டம் என்றுமே பரிணமிக்காது என்பதுதான் தற்போதைய நிலைமை. அதைவிட நாங்கள் இந்த இடத்துல ஒரு விடயத்தை கூற விஜயகரத் அவர்கள் கூறியிருக்கின்றார், அவருடைய நோய் நிலைதான் காரணம் என்று. இன்று அரசியல் கைதிகள் இன்று இருபது முப்பது வருடங்களாக நீதிமன்றத்திலே சிறை வைக்கப்பட்டு சிறை இருட்டுக்குள்ளாகவே அவருடைய வாழ்வு முடிகின்ற நிலைமை இருக்கின்றது. நீங்கள் ரணில் விக்ரமசிங் என்ற ஒருவர் ஒரு அவர் ஒரு நாட்டுக்காக இந்த தியாகங்களையும் செய்தவர் அல்ல. ஆனால் ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே நீங்கள் அந்த மருத்துவ அறிக்கைக்கு மதிப்பளித்து இந்த விடயங்களை செய்கின்றீர்கள் என்று சொன்னால், ஏன் அரசியல் கைது என்ற அரசியல் கைதிகள் இருப்பவர் என்ற எத்தனையோ நோய்களோடு அந்த சிறை மன உளைச்சல், ஒரு ஒரு தாங்கள் செய்யாத குற்றத்துக்காக சிறையில் இருக்கின்றோம் என்ற நிலைமை, உறவுகளை பிரிந்திருக்கின்ற சோகம், ஒரு நாள் அல்ல இரண்டு நாள் அல்ல பத்து இருபது முப்பது ஆண்டுகள் கூட சிறைவாசம் இருப்பவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு மனுத்தியாலம் உங்களால் வெலிக்கடை சிறைச்சாலையிலே அதி அதி சொகுசான வாழ்க்கையை அதி சொகுசான வசதிகளோடு ஒரு மனுத்தியாலம் கூட உங்களால் இருக்க முடியாது என்று சொன்னால், முப்பது ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கின்ற என்கிற தமிழ் அரசியல் கைதிகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். இனிமேலாவது ரணில் விக்ரமசிங்க அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பாரா என்றால் அவருடைய சம்பந்தப்பட்ட ஒன்று இருக்கின்றது. இன்று விஜயகலா மகேஸ்வரன் மகேஸ்வரன் அவர்களுடைய கொலை சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் அங்கே இருக்கின்றார். விஜயகலா மகேஸ்வரன் அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கக்கூடாது என்று அவர் தனிப்பட்ட ரீதியாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ததன் காரணமாக ஒரு அந்த குற்றச்சம்பவத்திலே உயிரிழந்தவருடைய குடும்பத்தார் இல்லை அந்த குற்றச்சம்பவத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் ஆட்சேபனை தெரிவிக்கின்ற பட்சத்திலே பொது மன்னிப்பு வழங்க முடியாது என்கின்ற ஒரு ஒரு விடயத்தை முன்வைத்து தான் அவர்கள் விடுதலை மறக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று சரத் பொன்சேகா மீது நடத்தப்பட்ட தாக்குதலிலும் சரத் பொன்சேகா பொது மன்னிப்பு வழங்க வேண்டாம் என்று விடாப்பிடியாக நிற்கின்றார். ரணில் விக்ரமசிங்க இந்த இடத்துல சிந்திக்க வேண்டும். நான் ஒரு மனத்தியாலம் அந்த சிறையில இருக்க முடியாமல் நான் தப்பியோடி மருத்துவமனையில தஞ்சம் புகுந்தேன். இந்த அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்ப, அரசியல் கைதிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். சுருக்கமாக ஒரு விடயத்தை கூற வேண்டுமா இருந்தால், அந்த பிச்சைக்காரன் திரைப்படத்திலே அந்த திரைப்படம் இறுதி காட்சியிலே ஒரு வசனம் ஒன்று வரும், மிக ஒரு நெஞ்சை உருக்குகின்ற வகையிலே. அந்த இறுதி அந்த காட்சி அமைப்பிலே விஜய் ஆண்டனி தாயோடு அவர் அந்த இதிலிருந்து ஆபத்திலிருந்து மீண்ட நிலையில இருக்கின்ற போது ஒரு யாசகர் வந்து அவருக்கு வருகின்ற போது இவர் ஏதோ வியாபார ரீதியான தொலைபேசி உரையாடலிலே மிக அதிலே கவனமாக இருந்த காரணமாக அவர் கேட்டுக்கொண்டிருப்பார். அவர் கையிலே கையா கையசைவிலே அவரை அனுப்பி விடுகின்ற போது தாய் அழைத்து சொல்வார், அப்பா இவங்களையெல்லாம் நாங்கள் காக்க வைக்கக்கூடாது, எங்களை மாதிரியான ஆட்களாலெல்லாம் அவங்கள மாதிரி ஒரு நாள் கூட வாழ முடியாது என்று. அதுதான் உண்மை. மேட்டுக்குடித்தனமாக இருப்பவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசாங்கத்திலே தமிழ் அரசியல் தரப்பிலே இருப்பவர்கள் எல்லாம் எங்களுடைய அரசியல் கைதிகளுடைய நிலைமையை சிந்தித்து பாருங்கள். ஒரு ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவர் எங்களுடைய அரசியல் கைதிகள் மாதிரி அங்கே வெறும் கட்டாந்தரையிலே படுக்கின்ற நிலை அவருக்கு வந்திருக்காது. அது சொகுசான நிலைமை அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அப்படி இருந்தும் அங்கிருந்து ஒரு மனத்தியாலத்துக்குள்ளாகவே தப்பியோடி ஆஸ்பத்திரியிலே தஞ்சம் புகுந்தவர் என்று சொன்னால், ஏன் இதை வீதகேரத்து உள்ளிட்டவர்கள் இந்த அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும்? நீங்க ரணில் விக்ரமசிங்க என்கிற ஒரு தனி மனிதனுடைய மருத்துவ அறிக்கைக்கு மதிப்பளி மதிப்பு கொடுத்து அவரை பிணையில விடுவிக்கின்றீர்கள் என்றால் ஏன் இந்த நொடிப்பொழுது எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது? இந்த அழுத்தத்தை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய தமிழ் தரப்பு தரப்பினர் சுட்டிக்காட்டி ஆக வேண்டும். பாராளுமன்றத்தில் ஆகட்டும், எங்கே சந்தர்ப்பம் கிடைத்தாலும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அவருக்கு ஒரு நீதி, எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளுக்கு ஒரு நீதியா? இதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல எழுப்ப வேண்டியிருக்கின்றது.
நீங்கள் கூறினீர்கள் அவர் நாட்டுக்காக என்ன தியாகம் செய்தார் என்று நீங்கள் கேள்வி எழுப்பும் பொழுது சிலர் கூறுவார்கள் என்ன தெரியுமா, பொருளாதார சிக்கலிலிருந்து மீட்டவர் நான் தான் என்று அவர் கூறுவார். அது மட்டுமில்லாமல் ஒரு சில தமிழர்களும் கூட ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்தது தொடர்பாக அவர்களும் சீற்றம் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மையிலே நான் அந்த விடயம் தொடர்பாகவும் உரையாட வேண்டும் என்று நினைத்திருந்தேன். உண்மையிலே பல படித்த மேதாவிகள் கூட அவ்வாறான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது ஒரு அரச இயந்திரம். அந்த அரச இயந்திரத்தின் ஊடாக நாட்டில் இருக்கின்ற ஒன்றேகால் கோடி மக்களுடைய தலையெழுத்தையும் பணயம் வைத்துத்தான் அவர்கள் அந்த முடிவு எடுக்கின்றார்கள். அவர் ஒன்றும் தானாக வந்து அந்த விடயங்களை செய்தவர் அல்ல. அந்த பொறுப்புக்கு வருகின்ற போது இந்த விடயங்களை செய்தான் ஆக வேண்டும் என்ற நிலையோடு அந்த பொறுப்புக்கு வருகின்றார். அவை அது கடமை. அதை இந்த விடயத்தோடு கொண்டு வந்து அதற்காக இவரை மன்னிக்க வேண்டும் என்று யாருமே அதை கேட்கின்ற தராதரத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல. எல்லோருமே அரசியல் பழிவாங்கல் என்று சொல்கின்றார்கள். அரசியல் பழிவாங்கல் என்ற செய்யாத ஒரு குற்றத்துக்காக அரசியல் காரணத்துக்காக அவரை இவர்கள் தண்டிக்கின்றார்கள் என்று சொன்னால், நீங்கள் வீரகர் கூறியிருக்கின்றார், இந்த அணுகுமுறையிலே ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் முறையிடலாம், சட்ட ரீதியாக இதற்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுங்கள், அதற்குரிய பதில் பதில் அரசாங்கத்தால் வழங்கப்படும் என்று. ஆகவே அவர் ஒன்று தசம் ஆறு கோடிக்கு மேற்பட்ட தொகையை அவர் பொதுச்சொத்திலிருந்து மக்களுடைய வரிப்பணத்தை அவர் தன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்தியது உண்மை. இவை யாராவது மறக்க முடியுமா? சின்னன் பெருசு இது நாட்டுக்காக தியாகம் செய்தவர் என்கின்ற விடயம் எல்லாம் இதிலே அளவுகோலாக கருத முடியாது. இதுவரை காலமும் எழுபதா எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையினுடைய நீதித்துறை, இலங்கையினுடைய அரசியல் நிலைமை என்பது அவ்வாறு இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். இன்று ஒரு நிலைமாற்றத்துக்கான ஒரு தொடக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இதை நான் ரில்வின் சில்வா போன்றவர்களுக்கு நான் ஒரு கேள்வி எழுப்ப விரும்புகின்றேன். அவர் கூறினார், இந்த கைது ஏனையவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்று. இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டதும் ஒரு பிழையான முன்மாதிரியாக இன்று மாறிவிட்டது. நாளை மஹிந்த ராஜபக்ச இலக்கு வைக்கப்படக்கூடிய நிலைமை என்று ரில்வின் சில்வா உள்ளிட்ட ஜேவிபியினர் சொல்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவை விட பல ஒரு உயர்நிலையிலான ஆபத்தோடு மஹிந்த ராஜபக்ச இருக்கின்றார் உடல்நிலை ரீதியாக, மருத்துவ ரீதியாக. ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னும் மருத்துவமனைக்கு சென்றதுக்கு பிற்பாடு தான் அவருக்கான நோய்கள் கண்டறியப்பட்டது. ஆனால் இப்போதே அவர் பாரதூரமான நோய்களோடு மஹிந்த ராஜபக்ச இருக்கின்றார். ஆகவே ரணிலுக்கு பிணை கிடைத்த மாதிரி மஹிந்த ராஜபக்ச நீதிமன்றத்துக்கு வரும்போதே மருத்துவ சான்றிதழோடு அவர் வந்து புனை அந்த இடத்திலே புனையை எடுத்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்போது எங்கே உங்களுடைய சட்டம் எங்கே சரியான முறையில நிறைவேறப் போகின்றது? ஆகவே இது ஒரு பிழையான முன்னுதாரணம். மருத்துவ காரணத்துக்காக நீங்கள் அவரை விடுவித்ததுன்னு சொன்னால் இனி வரப்போறவர்களையும் அதை அப்படி விடுவித்தால் எப்படி நீங்கள் இதை கட்டுப்படுத்த முடியும்?
சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து கொண்டு அவர்கள் எப்படி நீங்கள் கட்டுப்படுத்த முடியும்? எப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும்? ஆகவே இது ஜேவிபி அரசாங்கத்தினுடைய ஒரு சறுக்கலாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். இதற்கு முட்டுக் கொடுக்கின்ற தமிழர்களும் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் ஊடாக ஏதாவது நன்மைகளை பெற்றவர்களாக இருப்பார்கள். இல்லை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது விமர்சனங்களை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அந்த விடயங்களை சொல்பவர்களாக இருப்பார்கள். அதிலிருந்து ஒரு அடிப்படையும் இல்லை என்றுதான் நான் கூறுவேன்.
நன்றி ராமேந்திரன். பொறுத்திருந்து பார்ப்போம், சறுக்கலா அல்லது பலமான நிலையில் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் கையாளுகிறதா என்ற விடயங்களை நாங்கள் அடுத்து வரும் நிகழ்ச்சிகளில் பார்க்கலாம்.
நிச்சயமா ஒட்டுமொத்தமாக அவர்களிலே சறுக்கல் என்று சொல்ல முடியாது. இந்த புனை வழங்குவதற்குரிய ஒரு சூழ்நிலையை அவர்கள் ஏற்படுத்தியது என்பது ஒரு சறுக்கலான முன்னுதாரணமாக போகும். என்றால் இதை முன் இனிமேல் அடுத்த வழக்கில் இலவு அந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு அது அந்த அடிப்படையில் தானே பிணை வழங்கப்பட்டது. அப்படி இவருக்கு எங்களுடைய மனுதாரருக்கும் பிணை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டால் நீதிமன்றம் அதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஆகவே அந்த இடத்திலே அவர்கள் ஒரு இறுக்கமாக இருந்து வாதங்களை முன்வைத்து பிணை வழங்காமல் அதுக்கான உத்தரவாதத்தை வழங்கியிருக்கலாம். அவருக்கு ஒரு உயர்தரமான சிகிச்சைகளை வழங்குவதற்கோ அரசாங்கத்தினுடைய மேற்பார்வையில் அவருக்கான சகல விடயங்களை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே மருத்துவமனை என்பது அவருக்கு சிறைச்சாலை அல்ல. அவருக்குரிய வழங்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை வழங்கி அவருடைய பிணை மனுவை நிராகரித்திருக்க முடியும். அதுக்கான சூழலை அவர்கள் ஏற்படுத்தி இருக்க முடியும். ஆனால் அவர்கள் அப்படியான நிலைமைகளை அவர்களாகவே கோட்டை விட்டு விட்டார்கள் என்று நான் கூறுவேன். ஆகவே அந்த அடிப்படையில் இது அனுர அரசாங்கம் தாங்கள் தாங்கள் ஒரு இறுக்கமாக இந்த விடயங்களை நகர்த்துகின்றோம் என்று.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.